நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நம்மை சுற்றி வாழும் மனிதர்களில் எதிர்மறை முடிவுகளை எந்த தயக்கமுமின்றி உடனே தேர்ந்தெடுத்து விடுகிற பல மனிதர்களை நாம் பார்க்கிறோம். அந்த சூழ்நிலைக்கு அவர்களை தள்ளாமல் காக்கிற பொறுப்பும் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். எந்த மனிதரும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குகிறார்கள், நகர்த்துகிறார்கள். அதிலே கொஞ்சம் குறைவு ஏற்பட்டாலும் எதிர்மறை முடிவுகளை எடுக்கின்றார்கள். அது தவறு. எத்தனையோ வாய்ப்புகளும் வழிகளும் நமக்கு இருக்கின்றன. ஒன்றல்லது மற்றொன்று நம்மை வழிநடத்துவதற்கு இயற்கையிலேயே நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதை தேர்ந்து கொள்ள வேண்டும். எந்த சிக்கல் வந்தாலும் அதற்கு தீர்வு இருக்கும் என்பதை நாம் முதலிலே ஏற்க வேண்டும். தீர்வில்லாத எந்த சிக்கலும் இல்லை. எந்த சிக்கலுக்கும் எதிர்மறை விளைவுகள் அல்லது எதிர்மறை முடிவுகள் தீர்வும் அல்ல. மரணம் ஒரு சிக்கலை தீர்க்கும் என்றிருந்தால் பிறந்தவர்கள் எல்லோரும் பிறந்த உடனேயே மரணித்திருக்க வேண்டும். மரணத்தினால் மட்டும் சிக்கல்கள் தீர்ந்து விடுவதில்லை. எந்த சிக்கலும் எதிர்கொள்ள துணியும் போது இல்லாமல் போகிறது. எதிர்மறை முடிவுகளை எடுப்பவர்களே எதிர்கொள்ள துணிந்த உங்கள் வாழ்க்கையை எதிர்காலத்தை நோக்கி நகர்த்துகிற முடிவை எடுங்கள். எதிர்மறை சிந்தனைகளுக்கு உங்கள் எண்ணங்கள் போகும் பொழுதெல்லாம் எது உங்களை அடுத்த கட்டத்திற்கு, அடுத்த உயர்வுக்கு நகர்த்துமோ அதையும் கொஞ்சம் எண்ணி பாருங்கள். எல்லா பக்கமும் வாய்ப்பு இருக்கிறது, எல்லா வாசலும் திறந்திருக்கிறது. நாமே நம்மை அடைத்து போட்டுக்கொள்ளக்கூடாது. சிந்தித்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.